ஒரு அரசர் வந்து இமயமலையை நோக்கி பயணம் பண்ணுறாரு. அவருக்கு வாழ்க்கையில் எல்லாமே இருந்து எதுவும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலு. அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு மரத்தடியில் வந்து புத்தர் வந்து உக்காந்துட்டு இருக்காரு. புத்தர் ஒரு மனுஷன். அவர் வந்து பார்த்தோன்னே இவருக்கு வந்து என்னன்னு தெரியல, அவர் மூஞ்சி தாமரை மாதிரி இருக்குது. இவர்கிட்ட வந்து நம்ம பேசணும், ரொம்ப சாதாரணமாக இருக்கார் அப்படி சொல்லிட்டு அவர் இறங்குறாரு. அப்போது அந்த மனுஷன் வந்து கண்ணை திறந்து பார்க்குறாரு. நீங்கள் யாருன்னு கேட்டோன்னே, நான் வந்து காசியோட அரசன், எனக்கு வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்தோன்னே எனக்கு உங்ககிட்ட பேசணும், 2-3 வார்த்தைங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சொல்கிறாரு. கேட்டோன்னுக்குன்னு இவர் மன்னர் என்ன பண்ணிருக்காரு, காலை வந்து பேசும்போதே வந்து காலை ஆட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. இதையும் வந்து இந்த மனுஷன் வந்து பார்த்துட்டே இருக்கார். புத்தர் பார்த்துட்டே பார்த்துட்டே இருந்தோடனே இவர் டப்புன்னு என்ன பண்ணிட்டுருக்காரு, காலை ஆட்டுறதை வந்து நின்றுட்டுருக்காரு. யார்? நம்ம காசி மன்னன். நின்னோடனே இவர் கேட்குறாரு, ஏன் காலை நிறுத்திட்டீங்க அப்படி கேட்டோன்னே இவர் சொல்கிறாரு, நீங்கள் என்னை கவனிக்கிறீங்க, அதனால் நான் காலாட்டுறதை வந்து நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து அந்த மனுஷங்கிட்ட புத்தர்கிட்ட வந்து சொல்கிறாரு. சொன்னோன்னே, பாத்தியா மற்றவங்க உன்னை கவனிக்கணும்னு நீ நினைக்கிற, நீ மற்றவங்கள சார்ந்தே நீ இருக்க, நீ காலாட்டுற பழக்கம் எப்போத்துலேருந்து இருக்குது அப்படி கேட்டோன்னே, எனக்கு சின்ன வயசுலேருந்து இருக்குது. அப்போது நீ உனக்காக நீ வாழு, மற்றவங்களுக்காக நீ சார்ந்து வாழாத அப்படின்னு சொன்னோன்னே மன்னருக்கு வந்து ஒரு பிரகாசமாயிடுச்சு மூஞ்சி. அதனால் இவர்கிட்ட பேச நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு கேட்டோன்னே நான் புத்தர் சொன்னோன்னே புத்தர் காலில் விழுந்து வணங்கிட்டு ரதத்தை எடுத்துக்கிட்டு மனத்தெளிவோடு அவர் வந்து அரண்மனையை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.